தினமொரு அதிகாரத்தில் 83ஆம் அதிகாரம் கூடா நட்பு. சீரிறம் காணின் இதற்குப் பட்டட்டை நேரார் நேராததார் நட்பு. இனம் போன்றும் இனமல்லார் கேண்மை மகளிர் மனம்போல வேறுபடும். பணநல்லார் கற்க கடைத்தும் மனநல்லார் ஆகுதல் மன்னார்க்கு தீது. முகத்தின் இனிய நகாஅ அகத்து இன்னா வஞ்சரை அஞ்சப் மனத்தின் நயத்தவரை ஒன்றும் சொல்லினால் தேற்றப் பாட்டற்று. நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார்சொல் ஒல்லை உணரப்படும். சொல்வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமையான். கொள்தகை உள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுத்த கண்ணீரும் அணைந்து. மிகச்செய்து தன்னெண்ணுவாரை நகச்செய்து நட்பிலும் சாம்பொல்லார் பாட்டற்று. பகநட்பால் காலம் வருங்கால் முகநட்பு அகநட்பு ஒரீஇ விடல்நன்று.